அடிக்கு ஒரு முறை அல்லாஹ்விடம் கேளுங்கள், அல்லாஹும்ம ரஹம்னி அல்லாஹும்ம ஃபிர்லி. அல்லாஹ்விடம் ரஹ்மத்தை கேளுங்கள், அல்லாஹ்வுடைய மன்னிப்பை கேளுங்கள். ரசூலுல்லாஹ் கடைசியா கேட்ட துவா அதைத்தான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், என்னுடைய மடியில் ரசூலுல்லாஹ் துவாவை நான் சூரத்துல் குல்லு சூறாக்களை ஓதிக்கொண்டு ரசூலுல்லாஹ்வுடைய கையை எடுத்து தடாவினேன், தடாவிக் கொண்டே இருந்தேன். கடைசி நிமிடங்களில் ரசூலுல்லாஹ் என்னுடைய கையை தட்டினார்கள். நிப்பாட்டுங்கள் என்று சொன்னது போன்றிருந்தது. ரசூலுல்லாஹ் என்னை தடுத்தார்கள். நான் அவ்வளவு நேரமாக குல் சூறாக்களை ஓதி ரசூலுல்லாஹ்வுடைய உடம்பில் அவருடைய கையை அப்படியே தடாய் கொண்டிருந்தேன். ரசூலுல்லாஹ் தட்டினார்கள், போதும் என்று சொன்னது போன்றிருந்தது. ரசூலுல்லாஹ் நான் அப்படி ரசூலுல்லாஹ் என்னமோ சொன்னார்கள். நான் காதை கொண்டு போய் வைத்தேன். அல்லாஹும்ம ரஹம்னி, உன்னுடைய அருள் வேண்டும் யா அல்லாஹ் என்று கேட்டார். அல்லாஹும்ம ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு என்று கேட்டார்கள். ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு விரலை மேலே உயர்த்தினார்கள். அல்லாஹும்ம ஃபிர் ரஃபீக்கில் அலா, உயர்வான தோழர்களோடு என்னை சேர்த்து விடு என்று மூன்று தடவை சொன்னார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய விரல் கீழே விழுந்தது. ரசூலுல்லாஹ்.